அனைவருக்கும் வணக்கம்ப்பா. நான் வந்து இந்த வாரம் போட்ட கூடைகளை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நல்லா இருக்கான்னு பாருங்கள். ரேட் வந்து சொல்கிறேன், அளவுகள் சொல்கிறேன். Mum with daily work channel அம்மா பேசுகிறேன். நான் புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அம்மாவை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னால் டெய்லி முடிஞ்ச என்ன வேலைகளோ அது ரொட்டீனாக போட்டுட்டு வர்றேன். நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இது வந்து 2 ரோல் ஆகுதுமா. பெரிய பூஜை கூடையாட்டம் இருக்குது. ரவுண்ட் சைஸ் மாடல் டேப் கூட பாருங்கள். டேப் கூடையை வச்சு டேப் இதை வச்சு கைப்பிடியும் போட்டிருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. க்ரீன் வித் ரோஸ் கலர் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்து என்னென்னா வந்து ரெக்டாங்கிள் கூடை. இது வந்து 2 கட்டும் அப்புறம் ஒரு அரைக்கட்டும் ஆயிடுச்சுமா பாருங்களேன். இதுவும் நல்லா வந்திருக்கு. அடுத்து வந்து பிங்க் கலரும் பிளாக் கலரும் கலந்து ஒரு ஓவல் சைஸ் கூடை பாருங்களேன். இது நல்லா பெரிய சைஸாக வந்திருக்கு. அடி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. குமிழ் கொடுத்துருக்கேன், கீழே உரசாது. அடுத்து வந்து சாதா கூடை. சாதா கூடையில் வந்து கிராஸ் கொடுத்துருக்கேன். இதில் வந்து கீழே நம்ம மாடலாக போடுவோமே 4 4 வரிசையாக போட்டு இது வந்து 20 வருஷம் போட்டு 7.5 அடி வெட்டியிருக்கேன். இது வந்து 9 வருஷம் கீழே அடிப்பாகம் கொடுத்துருக்கு பாருங்களேன். அடுத்து வந்து ஒரு மூடி போட்ட கூடை பாருங்களேன். மூடி இது வந்து ஒரு ரோல் செலவாச்சுமா, ஒரு ரோல் தான் செலவாச்சு. மூடி போட்டு லாக் பண்ணிக்கிற மாதிரி, கோயிலுக்கெல்லாம் கொண்டு போகிற மாதிரி பாருங்களேன். நல்லா இருக்கான்னு பாருங்கள். அடுத்து ஒரு குட்டி கூடை. மிச்சம் ஒரு 3/4 ரோல் இருந்தது, அதனால் ஒரு குட்டி கூடை. நல்லா இருக்கா பாருங்களேன். இது வந்து 3/4 ரோலு, இது ஒரு ரோலு. இது வந்து 2 ரோல் செலவாச்சுப்பா. 7.5 அடி வெட்டி இடையில இடையில வந்து இந்த இது எல்லோ கலரு ஜாயிண்ட் பண்ணி போடுறது இந்த கிராஸ் கட் கூட. இதுக்கு வந்து கைப்பிடியும் கூட சாதா நாட்டில் வந்து நல்லா கெட்டியாக போட்டிருக்கேன். அமுத்துனா கூட அமுத்த முடியாது, நல்லா கெட்டியாகவே இருக்குது. இது 2 ரோல் செலவாச்சு. இந்த கூடையெல்லாம் என்ன விலைக்கு விற்கலான்னு எனக்கு தெரியல. நான் இது ஒரு 300 ரூபாய்னா கொடுத்துர்லாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். 300 ரூபாய்னா நம்ம செய்கிற வேலைக்கு 2 நாள் வேலை செய்கிறோம். 2 கட்டு ஒயரு, டேப் ரோலு அதெல்லாம் சேர்த்து 300 ரூபாய்க்கு கொடுக்கலான் இருக்கேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் கரெக்டான விலையா அப்படின்னு.
இது வந்து ஒரு 350 ரூபாயின்னு கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன். இந்த கூடை வந்து 350 ரூபா அப்படின்னு கொடுக்கலாம். நல்லா பெரிய சைஸாகவே இருக்குப்பா, பாருங்களேன், நல்லா பெருசாகவே இருக்கும். இதுவும் அதே மாதிரி தான் 350 ரூபா அப்படின்னு கொடுக்கலான்ட்டு இருக்கேன். நல்லா பெரிய சைஸ் கூடை வந்து இது வந்து 2.5 ரோல் செலவாச்சுன்னு நினைக்கிறேன் இந்த கூடைக்கு. இந்த லெமன் எல்லோவில் 1.5 கட்டும், பிங்க் கலரில் ஒரு கட்டும், 2.5 ரோல் செலவாச்சுப்பா. பாருங்களேன், ரவுண்ட் ஷேப்பு கீழே அதே மாதிரி உங்களுக்கு குமிழ் கொடுத்துருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்களேன். இது வந்து 350 ரூபாயின்னு கொடுக்கலான் இருக்கிறேன். விலையெல்லாம் கரெக்டாக அப்படின்னு சொல்லி நீங்கள் அம்மாவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கூடை வந்து 200 ரூபாயின்னு கொடுத்துர்லாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். விலை கரெக்டாக என்னென்னு எனக்கு தெரியல. நான் இப்போ தான் சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். முதல்ல எனக்கு தேவையானது மட்டும் போடுவேன், இப்போ தான் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அம்மா வந்து ஒரு சின்ன டீ கடை வச்சுருக்கேன். காலையில் நேரம் மட்டும் கொஞ்சம் இதாக இருக்கும். அப்புறம் மத்தியானமெல்லாம் ஒன்றும் வியாபாரம் பெருசாக ஒன்றும் இருக்காது. அதனால நம்மளும் நமக்கு தகுந்த வேலை ஏதோ ஒன்று கை வேலை செஞ்சுக்கலாம் அப்படின்னு இதை ஆரம்பிச்சிருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள், என்னோடய இதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கப்பா ப்ளீஸ்மா. என்னால் முடிஞ்ச வேலை என்னென்ன செய்கிறேன், எனக்கு சிம்பிளாக எல்லா சமையலும் நல்லா பண்ணுவேன். டீ கடை வச்சுருக்கறனால காலையில் கொஞ்சம் டிஃபன் போடுவேன், மத்தியானம் யாராவது கேட்டால் சமையல் பண்ணி கொடுப்பேன். எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வேலை இந்த கூடை போடுறது, சமையல் வேலை. அதனால் நீங்கள் வந்து அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன என்னால் முடிஞ்ச வேலை இதுகளை அப்டேட் கொடுத்துட்ருக்குறேன். எனக்கு கூட எவ்வளோ கூட வேணுமோ, யாராவது வேணும்னா நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ஃபோன் நம்பர் தர்றேன், ஆர்டர் பண்ணுங்கள். நான் போட்டு எவ்வளோ குறைஞ்ச விலையில என்னால் பண்ணி கொடுக்க முடியுமோ பண்ணி கொடுக்குறேன். தேங்க்யூப்பா. சப்போர்ட் பண்ணுங்கள் அம்மாவுக்கு. என்னோடய ஐடியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கப்பா. வணக்கம்ப்பா. இனிய காலை வணக்கம் அனைவருக்கும். பாய்.